சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் நகை ஏலம் நடப்பதாக ஆசை வார்த்தை கூறி ரூபாய் ஐந்து லட்சம் மோசடி. மதுரை மாவட்டம் வண்டியூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா முத்துமாரி தம்பதியினர். இவர்களுக்கு இருபத்தி இரண்டு வயதில் ஸ்ரீஹரி என்ற மகன் உள்ளார். இவர் ஒத்தக்கடை பகுதியில் மதுபான கூடத்தில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த சங்கர் என்பவர் அறிமுகமாகியுள்ளார். பின்னர் அடிக்கடி ஸ்ரீஹரியும் சங்கரும் மதுபான கூடத்தில் சந்தித்து நட்பாகியுள்ளனர். சங்கர் வங்கியில் வேலை பார்ப்பதாக கூறியுள்ளார். நிலையில் இன்று இருபத்தி மூன்று பவுன் நகை ஏலம் விட உள்ளதாகவும் ஏலம் எடுக்க ஐந்து லட்சம் பணம் இருந்தால் இருபத்தி மூன்று பவுன் நகை வாங்கலாம் என்றும் ஸ்ரீஹரியிடம் சொல்ல அவர் அவரது தாய் வண்டியூரை சேர்ந்த முத்துமாரியிடம் விபரத்தை தெரிவித்துள்ளார். பேரில் முத்துமாரியின் சொந்த நகைகளை அடகு வைத்து ஐந்து லட்சத்துடன் தாயும் மகனும் சிவகங்கை வந்துள்ளனர். அவ்விருவர்களையும் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரச் சொல்லியுள்ளார். ஆட்சியர் அலுவலக மேல் மாடியில் நகைகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பணத்தை கொடுங்கள், நகை வாங்கிவிட்டு வருவதாக கூறி சென்றவர் தலைமறைவானார். தோறும் திங்கட்கிழமை முதல் நாள் ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெறும் என்பதால் அதை சாதகமாக பயன்படுத்தி கைவரிசை காட்டியுள்ளார். நேரம் காத்திருந்து ஏமாற்றம் அடைந்துள்ளோம் என்பதை உணர்ந்த தாய் மகன் சிவநகர் காவல் நிலையத்தில் ஸ்ரீ தாய் முத்துமாரி புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் தலைமறைவான சங்கரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். ஆட்சியர் அலுவலகத்திலேயே நகரம் நடைபெற உள்ளதாக கூறி பணம் செய்த சம்பவம் சிவகங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூப கேடாய் முடியும் என்பதற்கு இதுவே ஒரு முன் உதாரணம்.